மதுபான கொள்கை முறைகேடு புகாரில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் மக்களவைத் தேர்தலில் தலைநகரில் யார் கை ஓங்கப் போகிறது என்ற கேள்வி தேசிய அரசியலில் எழுந்துள்ளது. ஊழலுக்கு எதிராக ஆம் ஆத்மி கட்சியை தொடங்கி டெல்லியில் ஆட்சியை கைப்பற்றி முதலமைச்சரான அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழல் புகாருக்கு ஆளாகி கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளது நாடு முழுவதும் விவாதப் பொருளாக மாறியுள்ளது. புதிய மதுபான கொள்கையின் அடிப்படையில் உரிமம் வழங்கியதில் நடைபெற்ற முறைகேட்டில் பல கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாக புகார் எழுந்த நிலையில் இது தொடர்பான தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் டெல்லி துணை முதலமைச்சராக இருந்த மணீஷ் சிசோடியா ஏற்கனவே சிபிஐயால் கைது செய்யப்பட்டு ஓராண்டுக்கு மேலாக சிறையில் உள்ளார். அவர் மீது அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்துள்ளது. இதே புகாரில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங் அண்மையில்தான் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். மேலும் இந்த விவகாரத்தில் தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர ராவ் மகள் கவிதா கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் சங்கிலி தொடராக நடவடிக்கை சென்று கொண்டிருக்கின்றது. ஆம் ஆத்மி கட்சிக்கு எதிராக எழுந்துள்ள மதுபான கொள்கை முறைகேடு புகாரும் அது தொடர்பான முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதும் டெல்லி அரசியலை தலைகீழாக புரட்டிப்பட்டுள்ள நிலையில் அங்குள்ள ஏழு மக்களவை தொகுதிகளுக்கும் மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. கடந்த முறை நடைபெற்ற தேர்தலில் ஏழு தொகுதிகளையும் பாஜக கைப்பற்றிய நிலையில் வரும் மக்களவைத் தேர்தலிலும் பாஜகவே அனைத்து தொகுதிகளையும் கைப்பற்றும் என்று கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. இதை மெய்ப்பிக்கும் நோக்கில் பாஜக தீவிரமாக களமிறங்கி உள்ளதை பார்க்க முடிகிறது. அதே வேளையில் அரசியல் களத்தில் பரம எதிரிகளாக இருந்த காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சிகள் இம்முறை கைகோர்த்துள்ளன. ஆம் ஆத்மி நான்கு இடங்களிலும் காங்கிரஸ் மூன்று இடங்களிலும் போட்டியிடுகின்றன. இதில் ஆம் ஆத்மி கட்சி தெற்கு டெல்லி, மேற்கு டெல்லி, கிழக்கு டெல்லி மற்றும் புதுடெல்லி ஆகிய தொகுதிகளில் போட்டியிடுகிறது. மீதமுள்ள சாந்தினி சவுக், வடமேற்கு டெல்லி மற்றும் வடகிழக்கு டெல்லி ஆகிய இடங்களில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடுகிறது. இந்த நிலையில் கெஜ்ரிவால் கைது அனுதாபமாக மாறி தங்களுக்கு தேர்தலில் கைகொடுக்கும் என கருதி அதை ஆம் ஆத்மி கட்சி கையில் எடுத்துள்ளது. ஆனால் இதை முறியடிக்கும் விதமாக பிரச்சாரத்தை முடுக்கிவிட்டுள்ள பாஜக தலைவர்கள் ஆம் ஆத்மியை நோக்கி பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியுள்ளனர். அமலாக்கத்துறை ஒன்பது முறை சம்மன் அனுப்பியும் ஆஜராகாத காரணத்தால் தான் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். அது மட்டுமின்றி அடுத்தடுத்து நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளும் கெஜ்ரிவாலுக்கு எதிராக அமைந்துள்ளதாகவே பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த அமைச்சர் ராஜ்குமார் ஆனந்த் அமைச்சர் பதவியிலிருந்தும் கட்சியிலிருந்தும் அண்மையில் விலகியது ஆம் ஆத்மிக்கு பெரும் பின்னடைவை தந்துள்ளதாக அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர். ஊழலுக்கு எதிராக ஆம் ஆத்மி கட்சி மேற்கொண்ட செயலை பார்த்த பிறகே அதில் இணைந்ததாகவும், ஆனால் அக்கட்சியே ஊழல் நடவடிக்கையில் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டிய ராஜ்குமார், அதனால்தான் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததாகவும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆம் ஆத்மியில் பதவிகள் பொறுப்புகள் வழங்கப்படுவதில்லை என்றும் அம்பேத்கரின் கொள்கைகள் பின்பற்றப்படுவதில்லை என்றும் ராஜ்குமார் குற்றம் சாட்டியிருந்தார். மதுபான கொள்கை ஊழலில் முக்கிய மூளையாக செயல்பட்டதே கெஜ்ரிவால் என்றும் அவரே இதில் நேரடியாக ஈடுபட்டுள்ளதாக அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் தனது வாதத்தின் போது குறிப்பிட்டது. எல்லாவற்றுக்கும் மேலாக டூ ஜி ஸ்பெக்ட்ரம், நிலக்கரி, காமன்வெல்த் என ஊழல் புகாரில் சிக்கிய காங்கிரஸ் கட்சி தலைமையிலான ஆட்சியை அகற்ற சமூக செயற்பாட்டாளர் அண்ணா ஹசாரே நடத்திய உண்ணாவிரத போராட்டத்தை வைத்து அரசியல் அறுவடை செய்து டெல்லி முதலமைச்சரான அரவிந்த் கெஜ்ரிவால் தற்போது தானே ஊழல் வழக்கில் சிக்கியுள்ளதுடன் அரசியல் ஆதாயத்திற்காக காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்துள்ளதாகவும் பாஜக விமர்சித்து வருகிறது. இவை அனைத்தும் ஒட்டுமொத்தமாக ஆம் ஆத்மி கட்சிக்கு எதிராகவே பாய்ந்துள்ளதாக பாஜக கூறுகிறது. எனவே தலைநகர் டெல்லி பாஜக வசமே வரும் என்றும் அக்கட்சி நிர்வாகிகள் உறுதியாக கூறுகின்றனர். அதுவே அரசியல் நோக்கர்கள் கருத்தாகவும் உள்ளது. மக்கள் தீர்ப்புக்காக காத்திருப்போம்.